உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் பெஸ்ட் உடனே வாருங்கள் திருப்பூர் மாவட்டம் பல்லிடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே ஐயாயிரம் ஸ்கொயர் பீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் புரட்சி தலைவர் தமிழ் வந்து தமிழ் மக்கள் இப்படி உலகெங்கு வாழ்கின்ற தமிழர்கள் உணர்வுகளை கலந்த ஒப்பற்ற தலைவர் ஒருத்தர் என்றால் அவர் எம்ஜிஆர் மட்டும்தான் அந்த இடத்தை எவராலும் பிடிக்க முடியாது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்று சொன்னால் எம்ஜிஆர் மட்டும்தான் எம்ஜிஆருக்கு எதிரிகள் எம்ஜிஆர் தான் என்ற வகையில் தான் இன்றைக்கு பிறந்த நாளை ஒட்டுமொத்த தமிழ் இனமே கொண்டாடி வருகிறது இன்னைக்கு உள்ள சூழ்நிலை பார்த்தீங்கன்னா நமக்கு எதிரிகள் தீய சக்தி என்று புரட்சி தலைவராக வர்ணிக்கப்பட்ட திமுக தான் கருணாநிதியோட திமுக அண்ணா திமுக இல்லை அண்ணா அறிஞ்ச கட்சி இருந்து புரட்சித் தலைவர் அந்த பிறகு அது குடும்ப சுத்த ஆயிடுச்சு அது குடும்ப தான் என்பது இன்றைக்கும் ஆகி ஆகி கொண்டு வருகிறது வாரிசு அரசியலாக அந்த கட்சியிலே உள்ள இன்றைக்கு முதலமைச்சர் கூட புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் புகழை பாடாமல் இருக்க முடியவில்லை என்பதுதான் நிமர்சனமான உண்மை அவரே இந்த முதலமைச்சரான பிறச்சி நான் தலைவர் ரசிகர் எனக்கு சொல்லி ஆக எதிரும் கூட கூட புரட்சித்தலைவர் புகழை பாடுகின்ற ஒரு ஒப்பற்ற தலைவர் என்று சொன்னால் அந்த பெருமையும் தலைவர் புரட்சித்தலைவர் ஒருவர் தான் இங்கே தேசிய கட்சிக்கு எல்லாம் தமிழகத்தில் வேலை இல்லை விவசாயிகள் புகழோடு போது அனைத்து எண்ணாதரோட யாரும் விவசாயத்தை கண்ணாக உயர்வாக கடவுளுக்கு நிகராக அன்றைக்கே தலைவர் என்றார் ஒரு பாடலை பாடியிருக்கின்றார் கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாய விவசாயிக்கு விவசாய உயர்வாக பாடியவர் பாடிக்கிறார் அவர் கண்ட இயக்கம் தான் என்றைக்கும் விவசாயிகளுக்கு உறுதுணையாக இன்னும் சொல்ல போனால் அதற்கு அவர் கண்ட இயக்கத்தில் ஒரு விவசாய முதலமைச்சரான வரலாறு உண்டென்றால் அது அனைத்து இந்த அண்ணாதிராவ முன்னேற்ற கழகத்தில் தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பிறந்துருச்சு இந்த ஆட்சி இறுதி கட்டத்தில் இருக்கு எனக்கு இறுதி கட்டம்னா கடைசி நான் சொல்லல என்ன இந்த ஆஸ்திரியில யாராவது உடல்ல சரியில்லாம இருக்க போய் பார்த்து வந்து அவங்க கடைசி கட்டத்துல இருக்கான்னு சொல்லுவாங்க அந்த நிலமைக்கு நான் சொல்லுங்க இருபத்தி ஒண்ணுல தேர்தல் நடந்துச்சு இப்போ இருபத்தி அஞ்சு வந்துருச்சு இனி அவ்வளவு இருந்தா முடிஞ்சு இந்த வருஷத்தோட முடிஞ்சு இருபத்தி ஆறுல தேர்தல் சந்திக்க போறோம் அது ஒரு சம்பிரதாயம் தான் தேர்தல் என்பது இருபத்தி ஆறுல நடக்க இருக்கின்ற தேர்தல் ஒரு சம்பிரதாயம் மக்கள் இன்றைக்கு இந்த மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு சொல்லிட்டு அது மக்கள் மனநிலை என்ன வருதோ அதுதான் தேர்தலில் எதிரொலிக்கும் இது கடந்த காலம் வரல அதுக்கு இங்க அன்னதான முன்னேற்றங்கள் துவங்கியதுல இருந்து இன்றைக்கு நம்ம ஐம்பத்தி ரெண்டாவது ஆண்டு ஆண்டு விழா கொண்டாடிட்டு இருக்கோம் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆட்சி கட்டில இருந்த இயக்கம் அன்னதான ஆட்சி அதிகாரம் நமக்கு புரியல ஆட்சி இல்லாமல் நம்ம இருந்திருக்கோம் ஆட்சி இல்லாத நேரமும் அவங்க மாதிரி ஆட்சி அதிகாரத்துக்காக போய் சொல்லி ஏமாற்றி கட்டுக்கதைகளை விட்டு ஐநூத்தி இருபது தேர்தல் வாக்குறுதி சொல்லி பொய்யான முறையில் ஒரு தடவை கூட ஆட்சிக்கு வந்த இயக்கம் அணிந்திருக்கிறாங்க திராவிட முன்னேற்ற புளிய பாட்டு சூடு போட்டு பூனை புளியாக முடியுமா அதனால கட்சி ஆரம்பிச்சாங்க அதை கடையை மூடிட்டு போயிட்டாங்க நடிப்பையும் இரண்டு கண்களாக கோட்டி ஒரு ஐம்பது ஆண்டு கால வரலாற்று படைத்தவர் அதனால தான் அவரோட அரசியல வெற்றி பெற முடியுது இப்படி ரயில் ஓடணும்னா ரெண்டு தண்டவாளம் ஒரு தண்டவாளத்துல போடுமா ஒரு தண்டவாளம் பெருசா போட்டாலும் ஓடிடுமா ரெண்டு தண்டவாளத்துக்கு அளவுக்கு சைச்சுக்கு ஒரு தண்டவாளத்தை போட்டு ரயில் ஓட சொல்ல ஓடுமா ரெண்டு தண்டவாளவன் அதே போல தான் புரட்சி திறமைஞ்சால் சினிமாவையும் அரசியலையும் சினிமாவில் நடிக்கும் போதே அரசியல் இல்லை பயின்றது அரசியல் இல்லை சினிமாவின் மூலமாக நாட்டு மக்கள் போட்டு சென்றாங்க அதனால் தான் கட்சி அரசு தான் வெட்டி விட முடியல அதனால் இன்னைக்கு குலியை பார்த்து பூனை சூடு சுண்டு ஓட்டை போட்ட மாதிரி தான் யாராலும் அந்த இல்லத்தை பிடிக்க முடியாது பிடிக்க முடியல எத்தனையோ முயற்சி செஞ்சாங்க அதே போல் தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்காத கட்சி அழைப்பிஞ்சா அண்ணா அதோட முன்னேற்றக் கழகம் தான் அதனால் தான் அண்ணா திரும்ப ஒரு முறை மீண்டால் பல முறை எழுச்சியோடு மீண்டும் எவ்வளவு வேகமாக இருந்ததோ அதை வேகமாக எழுச்சி பெற்று வெற்றி பெற்ற வரலாறு அதே போல இருபத்தி ஒண்ணுல நம்ம என்ன ரெண்டு சதவீதம் தான் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் ஓட்டு கூட வாங்கியிருந்தோம்னா இன்னொரு நாற்பது லட்சம் ஜெயிச்சிருக்கோம் முன்னூறு ஓட்டுல ஐநூறு ஓட்டுல நூறு ஓட்டுல இப்படிலாம் வெற்றி வாய்ப்பு இழந்தோம் இன்றைக்கு ஆட்சி மாற்றத்துல மக்கள் என்னென்ன கொடுமையா அணிஞ்சிட்டு இருக்காங்க எல்லாம் பார்த்தாச்சு அண்ணா பல்கலைக்கழகத்துல இன்னைக்கு வரைக்கும் யார் அந்த சார்னு கேட்க அந்த சார்கிட்ட கண்டுபிடிச்சியா எப்படி கண்டுபிடிப்பா அந்த சார் அவன் வீட்டுக்குள்ளே தான் இருப்பான் இல்ல உங்க அமைச்சரோட தானே இருப்பான் இல்ல உங்க கட்சிக்குள்ள தானே இருப்பான் நாங்க நேரடியாக குற்றம் சாட்டோம் ஏன் உங்களுக்கு அந்த நடக்கும் கைது பண்ணியாச்சு சம்பவப்பட்டு தான் ஆகணும் அந்த பொண்ணு போய் இந்த மாணவி பப்ளிக்கா போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்பயும் நான் போட இன்னார்தான் சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சு யாரும் என்ன பாலவங்கப்படுத்திட்டாங்க பாலியல் வன்கூடம் பண்ணிட்டாங்கன்னு கொடுக்கலையே நானும் செய்யறேங்கிறவன பேரை சொல்லி கொடுத்தாச்சு அவன் திராவிட முன்னேற்ற கழகத்துல மான்மு துணை முதலமை வச்சார் திராவிடம் குட்டி அவர் கூட என்ன பேர சொன்னாங்க குட்டி பேர் இடத்துல யாருமே நாம் ஒரு கிடையாது அப்படி இப்போ ஒரு இது குட்டி இல்லாமல் சார் ஒருத்தர் வந்துட்டாரு அவர் கூட போட்டாருக்காரு மாசு மாசுனால ஒளிகிட்ட வேண்டியது

ஒரு குற்றவளுக்கு இல்லாதவன் ஒரு கடை வாங்குறோம் கொலை செய்யறோம் கொடைக்காரன் ஒரு கடை வச்சிருந்தா போய் உட்கார்ந்து தாத்தா என்ன சொல்லுவாங்க அப்ப இந்த எம்எல்ஏ பாருங்க முன்னாள் மந்திரி அவங்களோட தொடர்பு இருக்க வர்மா வராத நம்ம கட்சிக்காரன் கடைக்கு போகலாம் ஒரு சாதாரண தொலைக்கின்ற உழைக்கின்ற நல்ல தொழில் நாளையா இருந்தால் அவர் கடை வர முடியாது இவங்க தான் இவங்கள பதிமூணு கேஸ் இருக்குன்னு நீதம் சொல்ற உங்க ஆட்சி சொல்றது உங்க அரசாங்கம் தானே சொல்றது பதிமூணு ஆறு கேஸ்ல தண்டனப்பட்டிருக்கான் ஏழு கேசு நடந்துட்டு இருக்கு அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளி கடையில போய் அவங்க உட்கார்ந்து சரிசமா பிரியாணி சாப்பிட்டா யாரும் சந்தேக வருமா வராதா அப்ப யாரும் நாடபுறம் கேட்டு ஆனா அதுக்கு விட கிடைக்கின்ற நேரத்தில் இந்த ஆட்சியை ஆட்டம் காணும் இந்த யார் இந்த சார் என்று கண்டுபிடிக்காத வரைக்கும் நாங்கள் விட இந்த உலகம் கோண்டியிலிருந்து ஒரு இந்த குரோனா என்ற பேரண்டி வெற்றிகரமாக சமாளித்த ஒரே அமைச்சர் ஒரே முதலமைச்சர் பிரதமர் மோடி அவங்க சொன்னாங்களே தமிழ்நாட்டை பாருங்க தமிழ்நாட்டு நிர்வாகத்தை பாருங்கள் எடப்பாடியார் முதலமைச்சராக அங்கே பாருங்க எல்லா முதலமைச்சரும் சொல்லி அங்கே பாரு எப்படி செய்றாங்க அது மாதிரி எல்லாரும் இந்த கொரோனாவை கட்டுப்பட்டுங்கன்னு சொல்ல ஒரு ஒப்பற்ற முதலமைச்சராக இருந்தார் அப்புறம் சொன்னாங்க ஒரு வருஷம் வேலை முடியல மக்களுக்கு வருமானம் இல்லை உடனே முடிச்சு தொழிலே முடங்கி போயிடுச்சு தொழிற்சாலைகள் முடியாச்சு தொழிற்சாலை வேலை பண்ணாங்க சம்பளம் கிடைக்கும் அரசு ஊழியர்களுக்கு எல்லா மாநிலத்திலயும் அரசு ஊழியர்கள் வந்து செஞ்சோட்டிற்கு கடனை நன்றி கடனை மறந்து பேசக்கூடிய கேரளா வெஸ்ட் பெங்கால் மேற்கு வங்காளம் இங்கே பக்கத்தில் உள்ள ஆந்திரா இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலங்களும் அரைச்சமூலம் கொடுத்தாங்க அரசு ஊழியர்களுக்கு அண்ணன் எடப்பாடி சொன்னாங்க எரிச்சலும் எப்படி வந்தாலும் பரவாயில்ல அதை நான் சமாளிப்பேன் கொரோனா வந்து பள்ளிக்கூடாது மூடியாச்சு இந்த இயற்கை அந்த இயற்கை பேரிடர் வந்து அவங்க என்ன செய்வாங்க அரசு ஊழியர்கள் முழு சம்பளத்தை நூறு சதவீதம் கொடுப்பேன் என்று கொடுத்த ஒப்பந்த முதலமைச்சர் அந்த நன்றிக்காக நாங்க அவங்க ஓட்டு போட்டோம் போனாக்கா அவங்க மாற்றம் கொஞ்சம் போலாத தான் நம்ம ஆட்சி அழந்தோம் சொன்னாங்க அவங்க நாங்களே நாங்களே எங்க சொந்த காசுல நாங்க சூரிய வச்சுக்கிட்டோம் போனோட்ட நாங்க செஞ்ச தப்பு தான் திமுக ஆட்சிக்கு வந்துருச்சு இனிமே அந்த தப்பு செய்ய மாட்டோம் அடுத்து வரக்கூடிய இருபத்தாறு

அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருநூறு தொகுதிகளை தாண்டி நிச்சயமாக வெற்றி பெறும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என்ற இயக்கம் புரட்சி தலைவர்கள் புகழ் ஆண்டுக்காண்டு நூத்தி எட்டு தாண்டில் ஆயிரத்தி எட்டாவது ஆண்டு கொண்டாடினா கூட அடுத்த தலைமுறை கொண்டாடும் போது கூட புரட்சி தலைவர்கள் எம்ஜிஆர் புகழ் அவர் புகழ் எப்படி மங்காத ஒளி விளக்காக இருக்கின்றதோ அதே போல இந்த கட்சியுடைய செல்வாக்கு என்றைக்கும் மங்காது மறையாது ஒரு இலை இலை ஒரு வருஷம் உதிரும் உதிர்ந்தா ஒரு இலை உதிர்ந்தா பத்து இலை உதிர்க்கும் இதுதான் ஒரு மனத்துடைய இலை உதிர்ந்த எழுபது காலம் அது உண்டு அது வந்து ஒரு நடவு எப்போது நடக்க முடிஞ்சு முடிஞ்ச உடனே பத்து ஒரு மாதம் வச்சு பார்த்தா தலை இளம் தலைவர்களாக அங்கே இலை தோன்றிட்டே தான் இருக்கு இதுதான் இயற்கை இந்த இயற்கையை மாற்ற முடியாது சூரியன் அப்படின்ற மருந்து

அது நிச்சயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதை உறுதி செய்கின்ற தேர்தலாக வருகின்ற தேர்தல் நமது வெற்றி பழக்கம் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மக்களுடைய மன்னராட்சி நீக்கப்பட்டு மக்களாட்சி பழகின்ற காலமாகத்தான் அதை இருக்க வேண்டும் என்பதை நாடாளுமன்ற புரட்சித்தலைவர் சொன்னதை தேர்தலாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் இருக்க வேண்டும் இருக்க வேண்டும் அதற்கு நினைவாக உங்களை அனைத்தினார் மக்களின் ஆதரையில் வந்து கோயம்புத்தூர் செய்தி மக்கள் புதிய வரலாற்றை நாம் படைக்க வேண்டும்